சரி சரி சரி, okay. Welcome to Chottu vlog.
வாங்க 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 வாங்க.
So வந்து Chottu vlogs இன்னைக்கு
ஓ vlogs தான், ஓ vlogs தான்.
இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன வீடியோல வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டதால உங்களோட கமெண்ட் எல்லாம் வந்து நாங்க செஞ்சு காமிச்சோம். ரோட்ல வந்து நிறைய ஸ்டண்ட்லாம் பண்ணா அது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணீங்க, இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு.
ஐயோ இல்லண்ணே.
ஸோ அதான் பார்ட் 2 என்னன்னா, ஃபேன் கேட்கறான் சோட்டு பண்றான் பார்ட் 2.
பாருங்க சார்,
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. உங்ககிட்ட நிறைய பேர் வந்து உன்னை இதை பண்ண சொல்லுங்க அதை பண்ண சொல்லுங்க கேட்டிருக்காங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
சமத்தா பண்ண போற, புரியுதா?
அட போங்கடா.
புரியுதா? சமத்தா பண்றியா?
உசுர வாங்குறாங்க ஐயா.
Okay okay okay.
டேய் சும்மாடா சும்மாடா.
சோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோட்டுக்கு வந்து நகை வெட்டுறதுனா செம்ம ஜாலி.
அதை இப்போ வந்துட்டு சுந்தர் எப்படி பண்றதுன்னு பண்ணி காட்ட போறாங்க எல்லாரும்.
வந்துச்சு பாத்தியா?
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
கம் ஆன், நெயில கட் பண்ணுங்க.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா.
சோட்டு காலை காட்டுங்க.
சமத்து புள்ள காலை காட்டுங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அழகா காலை பிடிச்சு பொறுமையா தடவி கொடுத்து அப்படியே இந்த நகத்தை எடுத்து இங்க வச்சு அமைதியா இருக்கு புள்ள.
பாத்து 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 பாத்து.
ஏன் ஏன் கத்துற?
நல்லா புடிச்சு வெட்டுங்க.
ஐஸ்வர்யா இரு ஐஸ்வர்யா, ஒரு நிமிஷம்.
ஏய் அதே
அவனே விட்டா கடிச்சிருவான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சரி ஓகே, இனிமே மாசம் மாசம் நீங்களே வெட்டிடுங்க.
நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
ஐயோ ஆரம்பிச்சிட்டாண்டி. ஒண்ணுடா ஒண்ணுடா இருடா.
திட்டிட்டே இருப்பாங்க. நம்ம அடுத்த கமெண்ட் பாத்துக்கலாம். ஓகே, இந்த கமெண்ட் வந்து நெருப்பும் சோட்டுவும் அந்த மாதிரி இருக்கு. இங்க பாத்தீங்களா
என்ன இது?
ஆஹா, மிரட்டில வியாபாரம் பண்றேன். ஆத்தி பூ மூக்குக்கு கொண்டு வர்றாயா.
இந்த குடி, நெருப்ப குடி. நீ இப்ப நெருப்ப குடிக்கிற, அதான் பார்க்கணும். ஆ காட்டு ஆ காட்டு.
மம்மிட்ட வந்துச்சு தங்கமே. போங்க அப்படி போங்க. அம்மாட்ட வந்துச்சு.
நீ திரும்ப திரும்ப அழுத என்னால தாங்க முடியாதா?
சரி, மம்மி பிடிக்கிட்டோம். இந்த நெருப்பு, நீ நெருப்பு குடி.
தாய்ப்பாசத்துல நம்மள மிஞ்சினா இருப்பான் போல் இருக்கே.
அப்ப நீ குடி.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
புள்ளைய விடுங்க, புள்ளைய விடுங்க. ஓகே,
ரெண்டு கமெண்ட் முடிச்சாச்சு. அடுத்து நாங்க ரெண்டு பேரும் சோட் போன் பேசி சோட்டு கண்டுக்காம இருக்கணும். அதுக்கு சோட்டு என்ன ரேட் பண்றான் அப்படின்னு
போனுன்னு நம்ம சொல்றது ஜென்ரலா வந்துட்டு அந்த வார்த்தைகள்லாம் பேசி ஒரு பிராங்க் பண்ணுங்க அப்படின்ட்டு.
சரி, ஓகே, ரெடியா? இப்போ நான் வந்து ஃபோன் பேசுறேன். யாருக்கு பேச போறேன்? சித்துக்கு பேசுறேன். ஹலோ, யாரு? சித்து மாமாவா? எங்க இருக்கீங்க? மாரியம்மன் பேங்கா?
ஹலோ, சோட்டு பாட்டியா? எப்ப வரீங்க வீட்டுக்கு?
யாரு சித்து மாமா? இனியன் கூட இருக்கீங்களா?
ஓ, பாட்டி இங்க வரீங்களா சோட்டு பாக்குறதுக்கு?
இனியன் வீட்டுக்கு வரானா அப்ப இன்னைக்கு?
பிஸ்கெட் வாங்கிட்டு வரீங்களா?
என்னண்ணா அது ஒருத்தர் மதிக்க மாட்டா.
பாட்டி பிரெட் வாங்கிட்டு வரீங்களா வீட்டுக்கு?
வரும்போது ஐஸ்கிரீம் வர வாங்கிட்டு இருக்கலாம் நீங்க. அச்சோ,
சோட்டு பாக்குறதுக்கா?
தெரிஞ்சுக்கடா, இதுதான் உலகம்.
நம்ம போலாம், நீ நானு இனியன். சரியா, நம்ம வாக்கிங் போயிட்டு.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா.
என்னது சூப்பர் ஹீரோ ட்ரெஸ்ஸா இவனுக்கா?
போடலாம், என் புள்ள சூப்பர் ஹீரோ தான்.
Thanks பா.
அயன் மேனா போட்டுருவான் பேசாம.
எதையாவது பயன் பண்ண ஜெட்டி போட போறீங்களா?
சூப்பர்மேன். சாரிங்க, சூப்பர்மேன் ட்ரெஸ் ஃபெயிலியர் இருக்கும்.
அண்ணா என்ன என்ன நமக்கு எதுக்குண்ணா இந்த வேண்டாத வேலையெல்லாம்?
என்னங்க சோட்டு சூப்பர் சூப்பர்மேன் ஆக்குறேன்னு?
நான் சூப்பர்மேன் ஆகிட்டேன். முடியலங்க, கடிக்கிறான், கடிச்சு இது தூக்கிட்டு ஓடுறான்.
வாய மூடு, நீ பண்ணதெல்லாம் சொல்றாங்க.
அமைதியா எல்லாம் கட்டி விட்டுருவோம். திரும்ப திரும்ப கட்டிட்டு வா போ.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
இது யாரு இது? யாரு இது? வலிக்குது வலிக்குது.
தொட்டுக்க நடிக்கிறான் அவன். அது பத்தி என்ன நடிப்பு நடிக்கிறான்?
நம்ம ஆக்கி கொடுக்குறான் சார்.
Superman failure.
இந்த மாதிரி கமெண்ட்ல போடாதீங்க.
போடாதீங்க ப்ளீஸ்.
அடுத்த comment.
அதாவது சோட்டு வச்சு என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் கேளுங்க. இவனை வந்து நீங்க எல்லாருமே வந்து ரொம்ப சாஃப்ட்னு நினைக்காதீங்க. இது படுத்துற பாடு தெரியுதுல, நான்லாம் 2 நாள் சோறு திங்கணும் ஒரு ஷூட் எடுக்கிறதுக்கு. அவ்வளோ வேலை இருக்கு என்கிட்ட. அதான் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி ப்ளீஸ் கொஞ்சம் கேளுங்க.
இப்ப கேட்டீங்களே, இது கேள்வி. இதுக்குதான் செமையா ரியாக்ட் ஆகும். ஆனா பாவம் புள்ள பொக்குன்னு வந்து போவே, பரவாயில்லையா?
என்னவா இருக்கும்?
ஆனா ரொம்ப கல் நெஞ்சுக்காரரா கேட்டிருக்கீங்க. ச்சே, அத போட்டு விடணுமா, வெயிட் பண்ணணுமா, பார்க்க வைக்கணுமா?
ஆனா எனக்கு ஜாலியா இருக்கும்.
ஐயா வாய பாரு.
Chottu லீஷ் எடுத்துட்டு வெளியே போவோமா? ஆமாட்டுதான்.
லீஷ் எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வா. ஓடியாங்க. நீ கொடுங்க, ஹேண்ட் கொடுங்க. கொடுங்க, ஹேண்ட் கொடுங்க. இங்க வாங்க, Chottu. எடுத்துட்டு வாடி, தங்கமா எடுத்துட்டு வாடி. ஆமா.
கொண்டா, போடு. வா. உங்க பேச்ச என்னைக்கா நான் கேட்டிருக்கானா? இங்க பாரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உட்கார், உட்கார், உட்கார்.
அவன் பேர் சொல்லுவான், நல்லா கேட்பான்.
இங்க வா. உட்கார், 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 உட்கார். Down, down, down. Wait.
Pushpa ஆஜ் எதுக்கும் அடங்காதவன்டா.
இது எப்படி போடணும்? மறந்துட்டேனே.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
சரி ஓகே ஐஸ்வர்யா, நான் போயிட்டு தூங்குறேன். Okay, good night.
Okay, good night.
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
ஓகே, லைட்டை ஆஃப் பண்ணிடுவோம்.
துரோகம் நம்ம இனத்தோட சாபம்.
அரசியல்ல இதெல்லாம்.